தாய் தந்தை சேர்ந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அறியே தேவையாகி தேவையை யானையை திருமணம் செய்து வைத்து, ஆனால் இன்று தாய் தந்தை இல்லாத அனாதையா இந்த தே வீரவாகு தேவ். ஐயோ கடவுளே,
அழகாக இருக்கின்றாள் இந்த பெண் பார்த்தாயா?
நீ அழகைத்தான் பார்க்கிறாய், நான் யார் இடத்தில் உரைப்பேன் என்று ஒன்றுமே.
நீ இருக்கும் போது எனக்கு என்ன குறை இருக்கின்றது? குடுமாலையை
உன் பசிக்கு நான் தான் உருக்காயா கந்தா. இப்போதே திரு தணிகை மீது வள்ளிக்கு முருகன்
இப்பொழுது வள்ளி திருமணம் செய்து
முருகா கந்தா கந்தா கெட்டிகாரா கந்தா, வள்ளியை திருமணம் செய்து விட்டார்.
ம் நீதான் எங்கள் இருவரையும் கூட்டி வைத்து விட்டாய்.
நல்ல வேலை செய்தேன் நான். இந்த ஒரு வேலை தான் அந்த கம்பெனில வந்து செய்யல, அதையும் செஞ்சுட்டு இப்போ
வீரவாகு, எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்கள்.
என்ன ஒரு பேச்சு பார்த்தாயா?
சிவனுக்கு தெரிந்தால் என்ன ஆகுமோ? ஐயோ ஆண்டவா, உன் ஆசைக்காக வள்ளி நாயகத்தை திருமணம் செய்து கொண்டார்.
திருமணம் செய்து கொண்டீர்.
முருகா,
என் மனைவிக்கு தெரி
ஓ தெரியாத வண்ணம் நான் பார்த்துக் கொள்கிறேன். சதா நேரமும் வள்ளியிடத்திலே இருந்து விடப் போகிறீர்கள்.
இல்லை இல்லை இல்லை, ஆகட்டும், நான் வருகின்றேன்.
முதல் மனைவியை மறந்து விடப் போகிறீர்கள். என் பாடு பெரிய பாடாக முருகா, மறந்து விடாதே கந்தா.
பின்தொடர்ந்தே வருகின்றேன். புறப்படு, புறப்படுடா. ஆகட்டும், புறப்படு.
நான் செல்ல
என்னை வணங்கினாய், உனக்கு நான் அருள் புரிந்தேன், உன்னை திருமணமும் செய்து கொண்டேன். கடலை விட்டாலே பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உடலை விட்டு உயிரே பிரிந்தாலும் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
உண்மைதான் சுவாமி. பிரியலாம் எப்படி?
வள்ளி ஓ வெண்ணிலா வா வெண்ணிலா வண்ண பூ கூட வா வெண்ணிலா. நேற்று கனவாக நான் கண்ட என்றோ எங்கு நினைவாக நீ இங்கு வந்தாய்.
உண்மையாகவா?
என்று நினைவாக்கணி எங்கி வந்தாய்?
நேற்று கனவாக நான் கண்ட இன்பமோ எங்க நினைவாக நீ இங்கு வந்தாய். ஆளிலை பனி போல நீ வந்த
ஆளிலை பணி போலே நீ வந்த வீணை.
ஆளிலை பனி போல நீ வந்த வேளை அள்ளிய கைகள் உந்தன் கைகள் அல்லவா? ஓ
மன்னவா வா மன்னவா மன்ன பூச்சூடவா மன்னவா.
பள்ளி, திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
சுவாமி
அழகாக ஆடிப்பாடி மகிழ்ந்து விட்டோம். புறப்படு செல்லலாம். ஓடிவா
ஐயோ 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 ஐயோ, டேய் வாடா
அரகரா சிவ சிவ சம்போ, அரகரா சிவ சிவ சம்போ,
தெய்வாக்கும் முருகனுக்கும் இது என்ன வம்போ சம்போ.
அரகரா சிவ சிவ சம்போ. நந்தவனத்தில் ஒரு அவன்
மீசா இந்தாண்ட வா.
நாலாறு மாதமா குயவனை வேண்டி
நாடோடி புலவன்
யோ இந்தாண்ட வாயா.
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி கொத்துரை
அட நந்த
அடா நீ அதுக்கு மேல
தாண்டி
அவன் கூத்தாடி கூத்தாடி கோத்துழைத்தான் நந்தவனத்தில் ஓரான்.
ஏண்டா சாமி
தேவா
நான் நல்லா காமிங்க இந்த பக்கம்.
பார்த்தாயா?
அம்மா,
என்னப்பாச்சு?
நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன்.
ஆமா, என் சாமி எங்கப்பா?
பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
பக்தர்களுக்கா?
ம், இன்னும் வரவில்லை.
இன்னுமா? இவ்வளவு நாளாவா?
இரு வருகிறேன்.
ஐயோ பேசல,
யூடியூப்ல அனுப்பாங்க.
இது யாருக்கு தெரியும்?
ஐயோ, முருகன் வரவில்லையே.
அடடா உனக்கு தஞ்சோறு போட்டாங்களே அதனால தானா?
அம்மா தேவயானி, ஆபத்து நடந்து விட்டது.
ஆபத்தா? என்னப்பா ஆபத்து? என்ன ஆபத்து? என்னப்பா நடந்தது?
பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறேன் காட்சி கொடுக்கிறேன் என்று சென்ற உங்கள் கணவர் முருகன்
அப்படியா?
இது இன்னும் ஒரு மாசம் ஓடுமா என்னமோ தெரியலையே.
மலத்திலே இருக்கக்கூடிய
நான் இங்க பேசிக்கிறேன், உன்ன கேட்டுங்க
அந்த மலஜாதி பெண்,
ஐயோ
போ அப்படா.
அந்த வள்ளி குரத்தியை திருமணம் செய்து கொண்டார்.
ஐயோ ஐயோ,
அம்மா,
அதான்
என்னடா சொல்றேன்? என்னோட சாமி காட்சி அளிக்க போகிற காட்சி அளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த மலைச்சாதி காட்சி அளிக்கிறாரடா.
ஏவா ஃபோன் பண்ண வா. நீ அந்த வண்டியில போவா.
ஐயோ,
என்
நியாயமா?
இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
நாடகக்காரன் கூட கொஞ்சம் பொறுமையா நடந்து போட்டோம்.
திருமணமா?
காட்சியை காட்டுகிறேன் வா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
பள்ளி, பஞ்ச மலர் கேணி பழகான கண்ணை பார்த்து பறித்துள்ள பழம் போன்ற பெண்மை.
ஏய் நீ என்ன
ஆ, பஞ்ச மலர் கேணி பழகான கருணை பார்த்து பறித்துள்ள பழம் போன்ற பெண்மை மன்னவர் திருமார்பில் தன்னோட
ஆமா.
வானிலை படி போலே நான் வந்த வேலை.
மன்னவர் திருமார்பில் தன்னோட அந்நிய கைகள் உந்தன் கைகள் அல்லவா?
கோவிந்தா.
பூச்சூடவா.
வாடி சக்கரத்திய இவன் மூஞ்சி பாத்தியா?
இருடி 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 இருடி.
டேய் வாடா இங்க வா.
ஏய்
பாத்தியா கேட்டியா கதைய? அடி
வீரபாகு, யார் இவன்?
எம்மா தெரியல எம்மா.
குழந்தை ஒண்ணுமே தெரியாது இப்பதான்.
ஏய் யாருடி?
ஏய்
ஐயா வீட்டுல நொய்யா வந்த மேதோ அந்த மாதிரி வந்திருக்கு. என்னது?
கேப்படி கேப்பு என்ன யாருதான் கேப்பமா?
முருகா ஒடியாந்துடுறா டேய்.
ஏய் ஆமா அடி பாத்து மூஞ்சிய.
ஏய் வீரபாகு, யார் இது?
எனக்கு ஒன்றும் தெரியாதம்மா.
உன் கூட தானே வந்தா?
அம்மா
நீ தான் கையை பிடிச்சு கூட்டு வந்த, உன் கூட தான் வந்தா.
வழி தெரியாது என்று கேட்டார்கள். முக்குணத்துக்கு இப்படிதான் வழி போக வேண்டும் என்று நான் காட்டினேன்.
முக்குடத்துக்கு
இப்படிதான் வழி போக வேண்டும் என்று நான் காட்டினேன்.
என்ன காட்டின? அதான் யார் இவ?
ஏய் கேட்டியாடா வீரபாகு?
உன் அக்கால? உன் தங்கச்சியா?
அவையா
உன் சித்தாத்தாவா?
பேச வேண்டாம் வள்ளி நாயகம், பேச வேண்டாம்.
உன் பெரியாத்தவா? யாரு
முருகா
இதற்கு காரணம் அவன்தான்.
சம்பர் சம்பர் ரொம்ப
நீங்க பேசாதீங்க, நீங்க பேசவே கூடாது.
சுவாமி? யாருங்க இவன்?
ஐயே
உங்களை பேச வேண்டாம்னு சொல்றல, யாரு இவன்? என்னடி அவரும் பேச மாட்டாரு, இவளும் சொல்ல மாட்டாங்க.
குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது பப்பாய்.
வீரபாகு, யார் இவன்?
பே பே பே.
ஏய்
இவ்வளவு நேரம் நல்லா வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துட்டு போனிய.
முருகா வந்து விடு, ஓடி விடலாம்.
நான் ஏன் வர வேண்டும்?
பேசாதீங்க நீங்க.
சுவாமி, யாருங்க இவன்?
ஏய் யாரு போறீங்க?
கணத்து மேலே குத்துறாள் யாரு?
யார் யார் சாமிய? யார் யாரு சாமியே?
என் கணவர் அடி அவன்.
என்னுடைய கணவர் வளர்ச்சி மட்டுமே அது பாஸ்.
வள்ளிநாயகம் வள்ளிநாயகம்
ஏய் எதனா பேசனா மரியாதை கெட்டு போடும் உனக்கு.
இருவார். நான் உன் பக்கம்தான் இருப்பேன்.
என் பக்கம் தான் இரு.
ஏனென்றால் ஆசைப்பட்டு திருமணம் செய்தது உன்னைதான்.
ஏன்? ஆமாண்டா.
அவள் யார் தெரியுமா?
யாரு?
அவள் தான் முதல் மனைவி தேவயானை.
வாய பரிய பிடிக்குது அப்ப கூட அவளுக்கு.
அம்மா, நீதான் அந்த தெய்வானைய சக்காலத்தியா?
தேவயானை வரும் தேவர்கள் குறைத்து நான் உன் பக்கம்தான் பேசுவேன்.
அத சொல்லுடா, அத சொல்லு, அத சொல்லு.
யாருக்கும் விபரீதம் வராது. தேவயானை ஊரறிய உலகம் அறிய தாலி கட்ட வந்தவள் நீ.
என்னடா? ஆமா.
அவள் யார் தெரியுமா? இரண்டாம் தாரமாக காந்தர்வ திருமணம் செய்தாள். அவள் தான் வள்ளி. விடாதே விடாதே.
ஏய் பாடி சக்காலத்தி
ஏய் அடி வாடி என் சக்காலத்தி, அடி போடி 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 தேய்ச்சி போன தெய்வான மூஞ்சிய.
மூடு வாயே. ஏய் போடி போடி பாத்து கொஞ்சம் முஞ்சிய போடி மனசாட்சி பண்ண வாய் முறையில போற பாரு.
ஏய் பாசம் முடிச்சு போலையா? ஆச்சு ஓடிப்போ. பாசம் பிடிச்சிருந்தாலும் சுவாமி எவ்வளவு ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டாரு. உன்ன மாதிரி நான் தேடி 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 போய் கட்டாயப்படுத்த கல்யாணம் வச்சாங்க.
ஏய் யாரு சொல்ற?
வள்ளிநாயகம் வரும், அவளை விடாதே.
என்னது?
தேவேந்திர மகன் என்று ஆணவம்.
ஆமா உண்மைதான்.
ஒரு உரையில் ஒரு வாழ்தான் இருக்க வேண்டும்.
ஆமா,
இரு வாழ்கள் எப்படி நீ வாழப் போகிறீர்கள்?
அந்த வாள் எந்த வாளா இருக்கணும்?
பேசாதீங்க நீங்க.
எந்த முருகா கவலை கொள்ளாதே, குடும்பத்தை நான் சேர்த்து வைக்கிறேன்.
பாவி, டேய், நீ யாரா சேர்த்து வைப்ப, டேய்?
இரவாகு, நீ சொல்வது சரிதான்.
அதனால் அவள் உயிரோடு இருக்கும் வரை நீ வாழ முடியாது.
ஓ
ஆகையால் அவளை சாகடித்து விடு.
உண்மையா? அதுதான் சரியான வழி.
டேய், டேய், பாவி.
ஏய்
ஏய் அடி மாறக்கிட்ட போன அடி மரத்து கிட்ட போன, அடி கூறு கிட்ட போன, அடி ஓடி வந்த போன, அடி ஓடி காட்டு போன. ஏய், யாரு நீங்க வந்தது? ஏன் வந்த?
யாரு யாரு ஓடி வந்தது?
எதுக்கு வந்த? ஏய்,
மலை மலையா காடு காடா காடு காடா மலை மலையா மலை மலையா மலை மலையா மலை மலையா நீ என்ன பார்த்து ஓடி
தேவா
யாருடி?
நீ
நாயா?
தேவா தேவா,
ஏய், உன் கதைய சொன்னா காரி முடிச்சு போயிட்டான்.
என்னடா அவ என்ன என்னடா பேசுற பத்தியா?
நீ நல்லா இருக்கணும் தான் நான் கஷ்டப்படுறேன். ஊரறியோ உலக அறியோ அமெரித்து அருந்ததி பார்த்து உன்னை திருமணம் செய்தது முருகப்பெருமான்.
சும்மா விடலாமா இவன?
ஆமா,
அந்த அழகான முருகரை நீ விட்டு விடத்தான் வேண்டுமா?
நீ விடுவனா?
மலைக்கா ஈர்த்துக்கணும் ஒடியாந்தா அவ உயிரோடு இருக்க வர உனக்கு தான் ஆபத்து.
அது மட்டுமா? டேய், இருந்தாலும் நீ நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்க விடவே மாட்டேன்டா.
அவளை சாவச்சு இன்னைக்கு நடக்கிற சண்டை.
ஏய் இங்க பாரு.
அடா பாவி, சரியான குட்டக்காளி நீ தான்டா பாவி.
ஏய், அடி மாணவர் போட, அடி வெத்தலையில் மைத்தாடவி வேதனைய தீர்க்க வந்த பொல்லாத வேசியே.
தாசி
ஏய், அடி வெத்தலையில் மைத்தடவி வேதனைய தீர்க்க வந்த நபியே, பொல்லாத வேசியே. அடி என்னடி பெருமை பேசுறா, அடி சக்காலத்து எதடி பெருமை பேசுறா,
ஆமாடியே. ஆமா,
ஏதாடி பெருமை பேசுறா தக்காளத்தி என்னடி பெருமை பேசுறா.
அடி என்னடி பெருமை பேசுறா, அடி சக்காலத்தி மானங்கட்ட ஈரங்கட்ட ரோசங்கட்ட கேடி, நீ எதடி பெருமை பேசுறா?
எப்படி ஆத்திரம்
ஏய், என்ன இங்க வாடியா.
எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா
விடாத விடாத, நீ இறங்கு.
டேய்,
என்ன பார்த்து சட்டாதி சொல்றது?
உன் பக்கத்தான் பேச வேணாம்.
மானம் கட்ட பொண்ணு.
ஆமா
இருவரும் சண்டை போட வேண்டாம்.
வாய மூடுங்க, வாய மூடுங்க, நீங்க பேசாதீங்க.
சுவாமி, அது போயா தூரம் போ, வந்துட்டோம்.
ஏய், யாரு சக்காலத்தி சொல்ற?
முருகன் விட்ட சண்டை விடாங்கோ.
ஏய், ஏய், பாவி, ஏன்டா இப்படி பேசுற?
ஆமா இரு நைனா, முத கட்டின்னு வந்தேன்னு சொல்றல, என் சக்காத்தி கட்டுல தாலி எங்க காட்ட சொல்லு.
ஏய், அதெல்லாம் காமிக்கிற மாதிரியே.
தாலியை காட்டுறியா?
நான் உன்ன மாதிரியா?
தாலியை காட்டுவியா?
நான் உன்ன மாதிரி பேசுறியே?
ஆ,
நான் மறைமுகமா வச்சிருப்பேன் அனைத்துமே.
என்னத்த?
ஆமாண்டி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ,
என்னை மானம் கட்ட பொண்ண என்ன பார்த்து சக்காலத்தின்னு சொல்றியே, சொல்லலாமா?
என்ன?
தகுதியா தராத மாதிரி உனக்கு. அடி கொட்டா பெருக்கும்
ஆ,
ஏய் அம்மா, சண்டை கிளம்பிடுச்சு.
வா,
பாவி,
வாங்க.
பாப்ப வாடிய பாப்பவா.
ஆ, பொருள் வாங்கிட்டு வந்தாளா?
அடி கொட்டா பெருக்கும், அடி கொட்டா பெருக்கும் சட்டக்கார பக்கம் எட்டி அடிப்பேனடி, சக்காலத்து எட்டி அடிப்பேனடி.
ஆ, என்ன எட்டி அடிப்பாளா? எட்டி
அடி காரி முஞ்ச நாயே, அடி புறம்போக்கு நாயே, அடி லக்காடி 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 லக்காடி.
யாரு எல்லாரும் வைக்கிற மாதிரி
என்ன சொல்றா இவோ? மானகட்டம்.
துப்பம் வந்துட்டு குழந்தை. ஏய், அடி உத்தம பத்தினி ஊர்வல போனா ஊரு ஏழு அடி உத்தம பத்தினி, அடி உத்தம பத்தினி ஊரு.
ஏய், வர மாட்டேடி.
வாடி.
தெய்வா, தெய்வா,
ஏய், வாடி. ஏய், ஏய்,
ஐயோ.
என்ன சக்கல் தேவையா? என்னைய எப்படி சக்கல் சொல்ல?
என்ன சக்கல்
என்ன சக்கல் சொல்ல? என்ன எப்படி சக்கல் சொல்ல? மானங்க நீங்க ரெண்டு பேரும் வந்தா
வள்ளி தெய்வா, நீங்கள் இருவரும் கோபப்பட வேண்டாம்.
நீங்க பேச உங்களை
பேசுறதுனா போய் வேண்டியமா.
என்ன எப்படி சக்கல் சொல்ல?
ஐயோ, மூச்சு வாங்குது.
என்ன எப்படி சக்கல் சொல்ல?
ஐயோ
சொல்ல வாடி, அது சக்கல் சொல்ல வாடி வா.
பாத்தியாடா?
அம்மா,
மான
பாத்தியா?
ஐயோ, இந்த வீட்டுக்காரர் வேணாம் அம்மா, நீ உனக்கு வா.
வள்ளி, கோபப்பட வேண்டாம்.
சுவாமி,
வள்ளி, தெய்வா, கோபப்பட வேண்டாம்.
கம்முனு.
நீங்கள் இருவரும் ஏன் இப்படி சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றீர்?
உன்னை கொல்லணும் முருகன் முதல்ல.
என்ன பின்ன
ஏய், வீரவாங்க
ஆள வந்து
நீங்கள் இருவரும் யார் தெரியுமா? முன் பிறவிலே அக்கா தங்கை.
என்னது? இவளா இந்த பாச புடிச்சு போச்சா?
அக்கா, இந்த தேஞ்சு போன முடிஞ்சா.
உன் தங்கை. உங்கள் பேர் என்ன தெரியுமா?
சண்டை போட்டுக்காதீங்கம்மா.
ஏய்,
பேசுறாங்க.
ஐயோ, செத்துனா போறேன் நான்.
அமுதவல்லி, சுந்தரவல்லி என்று இருவரும் அக்கா தங்கைகளாக பிறந்தீர்கள். தெய்வா என்ன செய்தார்? வந்தால் அதனால் தேவ இந்திரனுக்கு மகளாக பிறந்தால் அதனால் முதலில் அவளை திருமணம் செய்து கொண்டீர். நீ இரவு மட்டுமே நீ வணங்கியதால் வேடுவர் குலத்திலே நம்பிராஜனுக்கு மகளாக பிறந்தாய். அதனால் உன்னை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன்.
அப்படியா சுவாமி?
நீங்கள் இருவரும் அக்கா தங்கை. நீங்கள் இருவரும் சண்டை போட்டே கொள்ளக்கூடாது.
அப்படியா அக்கா?
இருவரும் ஒற்றுமையாக மாறிவிடுங்கள்.
சுவாமி, ஆனாலும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம் சுவாமி.
ஆமா,
இப்போது அனைவரும் சந்தோஷமா இருக்க வேண்டுமா சுவாமி?
நிச்சயமாக.
மனம் படைத்தேன் உன்னை
நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை,
மணப்பதற்கு
ஒரு மணி போடு, ஒரு மணி அடி போடாது.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு
நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை.
மணப்பதற்கு
சுவாமி.
மனமுடைத்து
மங்கள மேளம்
முரசொலிக்கு
பரிசுகள் எல்லாமே
மத்தள மேளம் முரசொலிக்கே பரிசுகள் எல்லாமே இசைக்கே.
மங்கள மேளம்
முரசொலிக்கு
பரிசங்கள் எல்லாமே ஒளிசைக்கே தனித்தனம் நான் பட்ட கனவு கண்டேன்.
நவாய்
கனவு கண்டே கனவு கண்டே
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன்.
கனவுகள் நினைவாக
உறவு தந்தார் மனம் படைத்தேன்.
மனம் படைத்தேன் உன்னை
நினை
நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு மனப்படைத்தேன்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்.
தனித்திருந்து
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்துமே கண் மறைத்தார்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து கண்மறைத்தான். துள்ளி எழுந்து நான்
துள்ளி
துள்ளி எழுந்து நான் தேடினேன். தூக்கத்தில்
கனவில்
நான் மறைத்தார் மனப்படைத்தே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு. சுவாமி.
வள்ளி தெய்வா,
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
இந்த இடத்திலே தெய்வா உங்கள் இருவர் வாழ்க வாழ்க வாழ்க.
முருகா, சண்முகா, ஞானபண்டிதா.
இந்த திருமண காட்சியை பார்க்க வேண்டும் தான் இந்த முக்குண பெருமக்கள் அழகாக உனக்காக அபிஷேகம் செய்து முருகா சூரரை வதம் செய்வதற்காக நீ பிறந்தது முதல் சூர சம்மாரம் முடித்து இந்த திருமண காட்சியோடு நீ செய்த லீலைகள் ஆறு படை வீடுகளாக விளங்கட்டும், ஆறு படை வீடுகளாக விளங்கட்டும்.
நிச்சயமாக.
முதலாக நாணப்பழத்தை கொண்டு வந்த நாரத மகாமுனிவருக்கு இந்த உலகத்தை யார் சுற்றி வலம் வருகிறார்களோ அவர்கள் இந்த நாணப்பழத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று உரைக்க முழு முதல கடவுளாக விளங்கக்கூடிய உனது அண்ணனாகிய விநாயகன் இதற்கு ஒப்புதல் கொண்டு மாங்கனிக்காக தாய் தந்தையை வலம் வந்து உன் அண்ணனாக விளங்கக்கூடிய விநாயக பெருமான் பெற்றுச் சென்றார். அவர் பெற்ற அந்த மாங்கனியை
நானும் என்ன செய்தேன்? உலகத்தை சுற்றி வர புறப்பட்டு எனது அண்ணன் விநாயகர் பெருமானோ தாய் தந்தை தான் உலகம் என்று தாயும் தந்தையும் சுற்றி வந்துவிட்டு அந்த கனியை பெற்றுக் கொண்டார். திரும்பி வந்து பார்த்து அண்ணன் கரத்தில் இருந்தது பயம். ஆத்திரம் அடைந்து கைலாயத்தை விட்டு புறப்பட்டு எதிரே தென்பட்டது ஒரு பெரிய மலை. அந்த மலை மீது நான் ஆண்டியாக நின்றேன். பயத்திற்காக கோபித்துக் கொண்டு சென்றதால் பழம் நீ பயணி என்று பெயர் விளங்கியது.
முதல் படைவீடு பழனி என்று சொல்லக்கூடிய படைவீடு.
உம் நிச்சயமாக.
இரண்டாவதாக சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் சதுர் வேதங்களை கரத்தில் கொண்டு படைப்பு தொழிலை செய்கின்றார்.
இரண்டாவது உம் உண்மைதான்.
படைப்பு தொழிலின் அத்தியாசமாக உள்ளது ஓம் என்ற பிரணவ மந்திரம். அந்த பிரணவத்திற்கு விளக்கம் என்று கேட்டார்.
நிச்சயமாக.
நீ குழந்தை என்று தெரிந்தார் அந்த பிரம்மதேவனை சிறை,
சொல்ல சொல்ல மறுத்து விட்டார்.
ஆகையால் சிறையில் அடைத்தார்.
சிறையில் அடைத்து விட்டாக அந்த பிரம்மனை சிறையில் அடைத்தாய் என்று கேட்டார். பிரணவத்தின் தொழில் செய்யாத பிரம்மன் எப்படி இந்த உலகத்தை எல்லாம் படைக்க முடியும்? அதனால்தான் அந்த பிரம்மனை நான் சிறையில் அடைத்தேன் என்று நான் உரைத்து, உனக்கு தெரியுமா பிரணவத்தின் பொருள் என்று என் தந்தை என்னை கேட்க, சிவனுக்கு உபதேசம் செய்த மலை சுவாமி மலை.
அடடடடா, பெற்றெடுத்த தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்றது சுவாமி மலையில்.
உம் உண்மையாக.
சூரபத்மன், சிங்கமுகன், வானுகோபன், தாரகன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களை அழிப்பதற்காக சூர சம்மாரம் முடித்து சுப்பிரமணியானாக கோவில் கொண்டது திருச்செந்தூரிலே கோவில் கொண்டார்.
திருச்செந்தூர்,
சூரரை வதம் செய்து தேவர்களை சிறைவிட்டு தேவயானையை திருமணம் செய்தது திருப்பரங்குன்றத்திலே திருமணம் செய்தார்.
திருப்பரங்குன்றம்,
ஆசை மனைவி, அன்பு மனைவி இந்த வள்ளி நாயகத்தை காந்தர்வ திருமணம் புரிந்தது.
திரு திருத்தணிகை மலை.
ஆனால் இந்த அழகான காட்சி, திருமண காட்சி, வள்ளி தெய்வயானையுடன் நீ காட்சி தருவது பழமுதிர்ச்சோலை.
ம். பழமுதிர் சோலை.
எப்படி ஆறு படை வீடுகளில நீ முருகனாக இருந்து காட்சி தந்தாயோ அதே போன்று இந்த முக்குணம் கிராமத்திலே பால சுப்பிரமணியனாக இருந்து வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, இங்கு உள்ள மக்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீதான் அருக வேண்டும்.
அரோகரா. அப்படியே ஆகட்டும்.